அனைவருக்கும் வணக்கம். சுயஜாதகங்களின் அடிப்படையில் தடையில்லாத முன்னேற்றத்தை தரும் தசை எதுன்றதை பத்தி தான் பார்க்க போறோம். மேஷம் முதல் மீனம் வரை 12 லக்னத்திற்கும் ஒரு ஜாதகர் தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், அல்லது அவர் பர்சனல் விஷயங்களா இருக்கட்டும், வாழ்க்கையில ஒரு தடை ஏற்படாமல் அவருக்கு தொடர்ந்து பயணம் பண்ணக்கூடிய காலத்தை கொடுக்கக்கூடிய தசையை தான் பார்க்க போறோம். ஏன்னா இது பெரும்பாலும் நிறைய அப்பாயின்மெண்ட்ல கேட்கக்கூடிய கேள்விகள். ஒரு தொழில் செய்யறதா இருக்கட்டும், வேலை பார்ப்பதாக இருக்கட்டும், குடும்பம் சம்பந்தமான பொருளாதாரம் ஈட்டக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், நல்ல பினான்சியல் ஸ்டேட்டஸ்ல இருக்கிறோம், ஒரு புரோக்கன் ஸ்டேஜ் வந்துருமோ இந்த மகாதசையில, அல்லது கெரியர்ல நல்லா டெவலப் ஆகி போயிட்டு இருக்கோம், ஏதோ லே ஆஃப் நடந்துருமோ, இல்ல ஜாப்ல வந்து நம்ம வாங்கிட்டு இருக்க பேக்கேஜஸை விட வேறு பேக்கேஜஸ் குறைவாக கிடைக்கக்கூடிய சான்ஸ் இருக்குமா, ஏன்னா சூழ்நிலை இப்படித்தான் இருக்கு அப்படின்ற கேள்விகள் நிறைய பாக்குறோம். ஸோ அதற்காக தான் இந்த பதிவு. இந்த மகாதசை உங்கள் ஜாதகத்தில் நடப்பில் இருக்குமாயின் நீங்க பயப்படவே வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அந்த தடையில்லாத அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேற்றத்தை கொடுக்கும்ன்றத உறுதிப்படுத்துகிறோம். அதற்கு என்ன விதி, எப்படி இருக்கணும் தசைநாதன் அப்படின்னா, ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒரு ஜாதகர் பிறந்த குழந்தையிலிருந்து அடிப்படையில் சக மனிதருக்கு காலங்களுக்கு தகுந்தாறு போல என்னென்னலாம் கிடைக்கணுமோ, ஒரு குழந்தையாக இருக்கும்போது ஒரு கல்வி அறிவாக இருக்கட்டும், கல்வியை முடித்த பிறகு ஒரு வேலைகளாகட்டும், சுபகாரிய சுப நிகழ்வுகளாகட்டும், தொழில் பண்ணக்கூடிய செயல்பாடுகளாகட்டும், ஒரு தொழிலை ஆரம்பிச்சு அடுத்தடுத்த பிரான்சைஸ்க்கு மூவ் ஆகிறதா இருக்கட்டும், அல்லது தொழிலை அடுத்தடுத்த அப்கிரேட் பண்றது, வேலையை அது போல் தான் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் பண்ணிட்டு அடுத்தடுத்த நிறுவனங்களில் பெரும் பெரும் உயரத்தை அடையக்கூடியதை தான் முன்னேற்றம்னு சொல்றோம். அடுத்து வாழ்க்கையில் சக மனிதர் அனுபவிக்கக்கூடிய சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய நிலையை தடையில்லாத முன்னேற்றம்னு சொல்றோம். அப்படிப்பட்ட நிலையை கொடுக்கக்கூடியது 9ஆம் இடம், 9ஆம் அதிபதி மட்டும்தான். 9ஆம் இடமும் 9ஆம் அதிபதியும் தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில் தடையை சந்திப்பாரா சந்திக்க மாட்டாரான்றத உறுதிப்படுத்துது. சக வயதுள்ள நபர்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை சுபகாரியங்களாகட்டும் அத்தனை பெனிஃபிட்டும் 9ஆம் இடம் தான் கொடுக்குது. அதனாலதான் 9ஆம் இடத்தை நாம் பாக்கியஸ்தானமாக கொடுக்கிறோம். அதனாலதான் 9ஆம் இடத்துல தந்தையினுடைய காரகம் இருக்கிறது. ஒரு தலைவனின் காரகம் 9ஆம் இடத்திலே அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட 9ஆம் இடம் அந்த அதிபதி தான் ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில தடையில்லாத ஒரு நிலையை உறுதிப்படுத்துகிறது. இந்த ஜாதகர் பிறந்ததிலிருந்து தடையேதும் நடுவுல சந்திப்பாரா சந்திக்க மாட்டாரா அப்படின்றத இந்த 9ஆம் இடம் டெஃபைன் பண்ணிடுது. அதுபோல ஒரு மகாதசை நடக்குமாயின் அந்த மகாதசைநாதன் எந்த தசையா வேணாலும் இருக்கட்டும். நிறைய பேருக்கு இதுல கூட சந்தேகம் இருக்கிறது. மேஷ லக்னத்துல பிறந்திருக்கிறார்னா புதன் தசையை நினைச்சு கவலை இருக்கும். ரிஷபத்தில் பிறந்தவருக்கு குரு தசையும், மிதுனத்தில் பிறந்தவருக்கு செவ்வாய் தசையும், கடகத்தில் பிறந்தவருக்கு சிம்மத்துல பிறந்தவர்களுக்கு சனி தசை மீது கவலைகள் இருக்கும். கன்னியிலே பிறந்தவர்களுக்கு செவ்வாய் தசையில கவலைகள் இருக்கும். துலாத்திலே பிறந்தவர்களுக்கு குரு தசை மீது கவலைகள் இருக்கும். விருச்சகத்தில் பிறந்தவருக்கு புதன் தசையின் மீது கவலைகள் இருக்கும். தனுஷில் பிறந்தவருக்கு சுக்கிர தசையின் மீது கவலைகள் இருக்கும். மகரத்தில் பிறந்தவருக்கு சூரியனை தசை பற்றியும், கும்பத்தில் பிறந்தவருக்கு சந்திர தசையை பற்றியும் கவலைகள் இருக்கும். மீனத்தில் பிறந்தவருக்கு சுக்கிர தசையை பற்றி தான் கவலை இருக்கும். இதெல்லாம் ஒரு பொதுவான அவயோக கிரகங்கள். அப்படிப்பட்ட அவயோகர்களுமே யோகம் செய்வார்கள். எப்பொழுது என்றால் 9ஆம் அதிபதியினுடைய தொடர்பை பெற்று அந்த இடத்தில் 9ஆம் அதிபதி ஸ்தான பலத்தை பெற்று இருக்க வேண்டும். இது ஒரே விதிதான். உங்கள் ஜாதகத்தில் எந்த தசை நடந்தாலும் பிரச்சனையே இல்லை. அந்த தசைநாதனோடு ஒன்பதாம் இடத்தின் அதிபதி வலுவாக, வலு என்றால் குறைந்தபட்ச ஸ்தான பலமாவது, அதாவது ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருக்கலாம், அல்லது நீசபங்க யோகத்தில் அமர்ந்து கூட தொடர்பு கொள்ளலாம், அல்லது பரிவர்த்தனையிலே அமர்ந்திருக்கலாம், அல்லது ஒன்பதாம் அதிபதி குறைந்தபட்ச திக்பல ஸ்தான பலத்துல நட்பு நிலையில இருக்கலாம். இந்த நிலையெல்லாம் ஒன்பதாம் இடத்து அதிபதிக்கு ஸ்தான பலத்தை கொடுக்கக்கூடிய இடங்கள். இந்த அமைவுகளின் அடிப்படையில ஒன்பதாம் அதிபதி தசைநாதனோடு தொடர்பு கொண்டு, தசைநாதன் எத்தனை வலுவாகனாலும் இருந்துட்டு போட்டோம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஒரு நல்ல யூனிக்கான புதன் மேஷமே எடுத்துக்கலாம். கலபுருஷனுடைய முதல் லக்னம், ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்லல, மேஷத்திற்கு. இப்ப புதன் தசை அவயோக தசை, மேஷத்திற்கு ஆதிபத்திய ரீதியில யோக பலனை குரு தரப்போகிறார். இப்ப குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பெற்ற நிலையில தனுசுல இருக்கிறார், புதனும் ஆட்சி பெற்ற நிலையிலே இருக்கிறார், பிரச்சனையே இல்லை, பார்வையில இருக்கிறார், புதன் தசை யோகம் தான் பண்ணும். 12ஆம் இடத்தோடு குரு ஆட்சி பெற்று இருக்கிறார், புதன் உச்சமாக இருக்கிறார், பரவாயில்ல. உச்சம் பெற்ற புதனாக இருந்தாலும் குருவார்வையில் இருப்பது வெளிநாடு தூரதேச பிரயாண அமைகள்ல நல்ல வேலை அமைகளை கொடுத்து விடும். இதுதான் பிரின்சிபல். ஒன்பதாம் இடத்திற்கு ஸ்தான பலம் கிடைக்கணும், அவயோக கிரகம் ஸ்தான பலம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது அவயோகத்துக்கு பார்த்தோம். யோக கிரகங்களுக்கும் அதுதான். இப்ப தனாதிபத்திய கிரகங்கள்லாம் இருக்கு அப்படின்னா மேஷத்திற்கு சுக்கிரன் இருந்தா அந்த சுக்கிர தசையும் யோகம் பண்ணணும்னா குரு சுக்கிர காம்பினேஷன் இணைவு பார்வை கொஞ்சம் சுகத்தை குறைக்கும் என்றாலும் கூட தசை நடக்கும் பொழுது, சுக்கிர தசை நடக்கும் பொழுது ஆதிபத்திய ரீதியில தடையில்லா பாக்கியத்தை கொடுத்துரும். சோ இந்த பிரின்சிபல் தான். இந்த அமைகள்ல 12 லக்னத்திற்கும் மேஷத்துல பிறந்தவர்களுக்கு பார்த்தா ஒன்பதாம் அதிபதியாக குரு வந்துடுறார். எந்த தசை நடந்தாலும் அந்த தசையோடு குரு தொடர்பு கொண்டு ஸ்தான உறவை பெற்றிருக்குமாறுனா யோகம். ரிஷபத்துல ஜனனிச்சிருக்கிறீங்கன்னா குரு அவயோக கிரகம், இருப்பினும் பாக்கியவானான சனி பகவானோடு தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது எந்த தசை நடந்தாலும் யோகம் தான். சனி பகவானோட தொடர்பு கொண்டு ரிஷபத்திற்கு 12 ஆதிபத்தியங்களுக்குரிய காரக கிரகங்களுடைய தசையுமே யோகம் பண்ணி கொடுக்கும். அப்ப சனியினுடைய தொடர்பை பெற்று இருக்கணும். அதுபோல மிதுனத்துல ஜனனிச்சிருக்கிறீங்கன்னாலும் சனி பகவானுடைய தொடர்போட இருக்கணும். சனி பகவான் எல்லாம் தடைக்காரகர் மந்தக்காரகர்னு வரவேற்று செய்தாலும் பாக்கியஸ்தானத்திற்கு ஆதிபத்திய பொறுப்பு எடுத்துக்கும் பொழுது நிதானமா பொறுமையா கொடுத்தாலும் தடையில்லாத புகழை கொடுத்துருவார். அதனால அத்தனை விதமான மிதுனத்துல பிறந்தாலும் ரிஷபத்துல பிறந்தாலும் சனியோடு ஒரு கிரகம் தசை நடக்குதுன்னா அந்த தசையில உங்களுடைய வளர்ச்சி குன்றவே குன்றாது. லாயல் பர்சனா சனி ஓரளவுக்கு இருள் நீங்கி இருந்தாருன்னா ரொம்ப லாயல் பர்சனா இருப்பீங்க. உங்களுடைய புகழ் உங்களுடைய செயல் பாராட்டப்படும் சமூகத்திலே. கடகத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, சனி தசை அவயோகம்னு வரும். இருப்பினும் சனி தசை நடந்தாலும் சரி, அது சூரிய தசை நடந்தாலும் சரி, கடகத்திலே ஜனனித்தவருக்கு ஆதிபத்திய ரீதியில குருவனுடைய தொடர்பை வச்சு எந்த தசை நடந்தாலும் யோகம். சிம்மத்தில் ஜனனிச்சிருக்கிறீங்க, செவ்வாயினுடைய தொடர்பு கொண்டு எந்த தசை நடந்தாலும் யோகம். ஆனா செவ்வாய்க்கு ஸ்தான பலம் வேணும். கன்னியில ஜனனிச்சிருக்கிறீங்க, எந்த தசை நடந்தாலும் பிரச்சனை இல்லை, அது செவ்வாய் தசையா இருந்தா கூட ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரனுடைய தொடர்பில் இருந்து சுக்கிரன் ஸ்தான பலத்தோட இருந்தாருன்னா யோகம் செய்யும். அதுபோல் துலாம் லக்னத்துல பிறந்தவர்களுக்கு பாக்யாதிபதியான புதனுடைய தொடர்புல எந்த திசை நடந்தாலும் ஃபேவர் பண்ணிக்கணும்.
விருச்சகத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, பாக்யாதிபதியான சந்திரனுடைய தொடர்புல எந்த தசை நடந்தாலும் ஃபேவர் பண்ணி கொடுக்கும், தடையில்லாத முன்னேற்ற வாழ்க்கையை கொடுத்து கொண்டே இருக்கும். தனுசுல ஜனனிச்சிருக்கிறீங்க, பாக்யாதிபதியான சூரியனுடைய தொடர்புல எந்த தசை நடந்தாலும் ஃபேவர். அதுபோல் மகரத்துல ஜனிச்சிருக்கிறீங்க, பாக்யாதிபதியான புதனோடு தொடர்பு கொண்டு எந்த தசை நடந்தாலும் ஃபேவர். கும்பத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, பாக்யாதிபதியான சுக்கிரனுடைய தசை சுக்கிரனோடு தொடர்பு கொண்டு எந்த திசை நடந்தாலும் தடையில்லா பாக்கியத்தை கொடுக்கும். மீன லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, செவ்வாயோடு தொடர்பு கொண்டு எந்த திசை நடந்தாலும் வெற்றியை கொடுக்கும், தடையில்லாத ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுல சில இடங்கள்ல காரக முரண்பாடுகள் வந்துடும். இப்ப எப்படி நம்ம பாக்குறதுன்னா, இப்ப சந்திரன் சனி எல்லாம் ஒரு ஃபேவர் அமைவுகள்ல வந்துடும். இந்த சந்திரன் சனி எல்லாம் இருக்கு அப்படின்னா சந்திர தசையோ சனி தசையோ, இப்ப ரிஷபத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, சந்திர தசை நடக்குது, அவர் பாக்யாதிபதியாகவும் இருக்கிறார், தொடர்புல இருக்குன்னா அந்த ஆதிபத்தியங்களில் இருக்கக்கூடிய உயிர் காரகத்துல சில பிரச்சனை இருக்குமே தவிர தடை வாழ்க்கையில கொடுக்க மாட்டார், தடை கொடுக்க மாட்டார். அதுவும் அவங்களுடைய உயிர் காரகத்தினுடைய ஜாதக அமைப்பை பொறுத்து. அதனால் எந்த கிரகமாக இருந்தாலும் இந்த 9ஆம் அதிபதியோட நம்ம சொன்ன கிரகம் ஸ்தான வலுவை பெற்று தொடர்பு கொண்டு தசை நடக்குமாயின் அந்த தசை தான் உங்க வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையில் தடையில்லாத பயணத்தை கொடுக்கக்கூடிய மகாதசையாக அமையும் என்பதை உறுதிப்படுத்துறோம். ஜோதிட ரீதியான தகவல் அல்லது கன்சல்டேஷன் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.